அனைவருக்கும் வணக்கம். எங்கள்கிட்ட வந்து எங்கள் வைத்தியசாலையில் எலும்பு முறிவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் வைத்தியம் செய்கிறோம். எலும்பு முறிவு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இடுப்பு வலி, L4 L5 disc bulge, நரம்பு சம்மந்தப்பட்டது அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் நாங்கள் வந்து தீர்வு பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட இயற்கையான மூலிகை எண்ணெயில் வைத்தியம் செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் உள்ளே சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு மருந்தும் கொடுக்குறதில்ல. சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. எங்களுடைய வைத்தியசாலைக்கு வர்றவங்ககிட்ட எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாம் விசாரித்து தான் நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இங்கேக்கிட்ட வர முடியாதவங்களுக்கு நாங்கள் நேரில் கூட வந்து வைத்தியம் செஞ்சு கொடுக்குறோம். இது எக்ஸ்ரேல ஏதாவது டவுட் இருக்குது, எங்களுக்கு வர முடியாது, நாங்கள் கேட்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமாக எங்களுக்கு எக்ஸ்ரே அனுப்பிச்சுட்டாலும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன ஒரு தெளிவான தீர்வு கொடுக்கணுமோ அதையும் நாங்கள் சொல்கிறோம். எங்ககிட்ட வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, எல்லா பக்கம் நாங்கள் வைத்தியம் பண்ணுறோம். நாங்கள் வாரம் ஒரு முறை கர்நாடகாவும் போய் வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்ககிட்ட நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக ரிசல்ட் கொடுத்துருக்கோம். வந்து பாருங்கள், நிறைவான வைத்தியமாக இருக்கும். குறைவான செலவில் நிறைவான வைத்தியம் பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய வைத்தியசாலை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலத்துக்கு சென்டரில் சிங்கிரிபாளையம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. சிங்கிரிபாளையம் எலும்புமுறிவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர். நாங்களும் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய வைத்தியசாலை பேர் பார்த்தீங்கன்னா தீனா பரம்பரை எலும்பு முறிவு வைத்தியசாலைன்னு இருக்குங்க. ஏதாவது லொக்கேஷன் தெரியாதவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றோம். நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க, வைத்தியம் பண்ணிக்கலாம்.